வணக்கம். தர்மம்ங்கிற வார்த்தையை நாம அடிக்கடி பயன்படுத்துறோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன, அதை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. இந்த உரையாடல்ல நாம அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல். தர்மம்னா ஏதோ ஒரு ரூல் புக் மாதிரி கிடையாது. அது ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏத்த மாதிரி மாறும். கீதையோட அழகே அதுதான். ஒரு பெரிய தர்ம சங்கடத்திலிருந்து தான் அது பிறக்குது.
கரெக்ட். தர்ம சங்கடம்ங்கிற வார்த்தையை போதும். சரி, நாம இதை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னா, தர்மத்தை ரெண்டா பிரிச்சிருந்தீங்க. ஒன்னு ஸ்வதர்மம், இன்னொன்னு சனாதன தர்மம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இங்கிருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இதுதான் தர்மத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல்னே சொல்லலாம். சனாதன தர்மம் அப்படிங்கிறது உலகத்துக்கே பொதுவான சில விஷயங்கள், அதாவது எப்பவுமே மாறாத சில கொள்கைகள். உதாரணத்துக்கு உண்மைய பேசுறது, கருணையா இருக்கிறது,
யாருக்கும் தீங்கு நினைக்காம இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா, கரெக்ட். இது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலயும் பொருந்தும்.
ஓகே, இது புரியுது. அப்போ ஸ்வதர்மம்னா என்ன?
ஸ்வதர்மம்ங்கிறது ரொம்ப தனிப்பட்டது. அதாவது ஒரு தனி மனுஷனோட கடமை. இது அவங்கவங்க நிலைமை, செய்யற வேலை, அவங்களோட இயல்பை பொறுத்து மாறும். ஒரு டாக்டருக்கு வைத்தியம் பார்க்கறது ஸ்வதர்மம், ஒரு டீச்சருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது ஸ்வதர்மம்.
புரியுது. ஒரு படை வீரனுக்கு நாட்டை பாதுகாக்கிறது அவனோட ஸ்வதர்மம்.
அதேதான்.
இப்போதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. ஒருத்தரோட தனிப்பட்ட கடமையான ஸ்வதர்மமும் இந்த உலக பொதுவான சனாதன தர்மமும் ஒன்னோடு ஒன்னு மோதும் போது என்ன பண்றது? இதுதானே அர்ஜுனனோட பிரச்சனையே.
மிகச் சரியா கேட்டீங்க. அதுதான் தர்ம சங்கடம், கடமைகளோட மோதல். ஒரு வீரனா போரிடுறது அவனோட ஸ்வதர்மம். ஆனா சொந்தக்காரங்களையும் குருமார்களையும் கொல்லக்கூடாதுங்கிறது சனாதன தர்மம். அவன் கேக்குறான், இவங்களெல்லாம் கொன்னு எனக்கு ஒரு ராஜ்யம் வேணுமா, இது பாவம் இல்லையான்னு.
இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடம் போர்க்களத்துல மட்டும்தான் வருமா என்ன? நம்ம அன்றாட வாழ்க்கையிலே இந்த மாதிரி சின்ன சின்னதா நிறைய வருதே.
ஆமா, கண்டிப்பா.
உதாரணத்துக்கு ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறோம். நம்ம மேலதிகாரி ஒரு தப்பு பண்றதை பாக்குறோம். அவருக்கு விசுவாசமா இருக்கிறது ஒரு பக்கம் நம்ம கடமை. ஆனா தப்ப தட்டி கேட்கறது அறம். இதுவும் ஒரு தர்ம சங்கடம் தானே?
முற்றிலும் மிகச் சரியான உதாரணம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் krishna அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாருங்கிறது முக்கியம். அவர் சொல்றாரு, உன்னோட சொந்த விருப்ப வெறுப்பெல்லாம் ஒதுக்கி வை, இந்த இடத்துல உன் கடமை என்னன்னு பாரு. நீ ஒரு க்ஷத்ரியன், அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட போரிடுறது தான் உன் கடமை.
அப்போ ஒரு பெரிய நன்மைக்காகவோ இல்ல ஒரு பெரிய தர்மத்தை காப்பாத்தவோ நம்மளோட சின்ன சின்ன தனிப்பட்ட தர்மங்களை மீற வேண்டியிருக்கும்னு கீதை சொல்லுதா?
ஆமா, ஆனா அது ஒரு ரொம்ப கடினமான முடிவு இல்லையா? அதனாலதான் krishna சும்மா போய் சண்டை போடுன்னு சொல்லல. அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவத்தை விளக்குறார்.
செயலச் செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்ற நிஷ்காம கர்மா தத்துவத்தை இங்கதான் சொல்றார்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி.
நீ உன் கடமைய மட்டும் செய், அதோட முடிவு என்ன ஆகும், ஜெயிக்கிறோமா தோய்க்கிறோமா, புகழா இகழ்ச்சியா, அது பத்தி கவலைப்படாதேன்னு சொல்றார். அந்த விளைவுகள் மேல நாம வைக்கிற பற்றுதான் நமக்கு குழப்பத்தையும் வலியையும் கொடுக்குது.
அப்போ கடமைய செய்யறதுல இருக்கிற வலியையும் அதோட விளைவுகளை பத்திய பயத்தையும் பிரிச்சு பார்க்க சொல்றார். நான் என் வேலைய சரியா செய்யறேங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தினா மனசு அமைதியாயிடும்னு சொல்றீங்களா?
அதுதான் தர்மத்தின்படி வாழ்றதால கிடைக்கிற மிகப்பெரிய பரிசே அதுதான். நம்ம செயல் சரியா இருக்கும்போது அதோட விளைவு எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கிற மனோதிடம் நமக்கு வந்துடும். கீதையில ஒரு அழகான ஓமை சொல்வாங்க.
சொல்லுங்க.
எவ்வளவு நதிகள் வந்து கலந்தாலும் கடல் தன் எல்லைய தாண்டாம அமைதியா இருக்கு இல்லையா? அது மாதிரி தர்மத்தின்படி வாழ்றவங்க வாழ்க்கையில இன்ப துன்பம் வந்து போனாலும் அவங்க மன அமைதியை இழக்க மாட்டாங்க. இந்த சமநிலை தான் தர்மம் கொடுக்கிற உண்மையான பலம்.
அந்த சமநிலை தான் முக்கியம். சரி, மன அமைதி, தெளிவான முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் தாண்டி ஒருத்தரோட ஆளுமையில அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நல்ல கேள்வி. முதல் மாற்றம் சுயமரியாதை. நம்ம மனசாட்சிக்கு விரோதமா இல்லாம நம்ம கடமைகளை சரியா செய்யும் போது நம்ம மேலேயே நமக்கு ஒரு மதிப்பு வரும். மத்தவங்க நம்மள பாராட்டணும்னு நாம ஏங்க வேண்டிய அவசியமே இல்ல.
உண்மைதான். நம்ம தன்மதிப்பு அடுத்தவங்க கையில இருக்கக்கூடாது.
கரெக்ட். ரெண்டாவதா ஒரு தெளிவு பிறக்கும். தர்ம சங்கடங்கள் வரும்போது இதுல எது பெரிய தர்மம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். இதனால உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவுகள் எடுக்கிறது குறையும். மூணாவதா பயமின்மை. தப்பே செய்யாத போது எதுக்கு பயப்படணும்?
ஆமா, நேர்மையா இருந்தா ஒரு தைரியம் தானா வரும்.
இந்த மாற்றங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
இதெல்லாம் கேட்கவே ரொம்ப உத்வேகமா இருக்கு. சரி, இப்போ இதை நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். ஒரு சாதாரண மனுஷன் தன் டெய்லி லைஃப்ல இந்த தர்ம கொள்கைகளை எப்படி பயன்படுத்தலாம்? சில உதாரணங்கள் சொன்னா உதவியா இருக்கும்.
கண்டிப்பா. தர்மம்ங்கிறது எங்கேயோ மலையில தவம் செய்யறதுல இல்ல, நாம தினமும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல தான் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு தப்பு நடந்துடுச்சு. பழிய உங்க சக ஊழியர் மேல போட்டு நீங்க தப்பிச்சுக்கலான்னு ஒரு வாய்ப்பு வருது.
இது நிறைய இடத்துல நடக்கும்.
இங்க உங்க ஸ்வதர்மம் என்ன? நிறுவனத்துக்கு உண்மையா இருக்கிறது. சனாதன தர்மம் என்ன? பொய் சொல்லாம இருக்கிறது. இங்க ரெண்டுமே ஒரே விஷயத்த சொல்லுது. உண்மைய சொல்றது கஷ்டமா இருக்கலாம், ஆனா அதுதான் தர்மம்.
அப்போ குறுகிய கால லாபத்துக்காக நிரந்தரமான தர்மத்தை விட்டுடக்கூடாது.
மிகச்சரி. இன்னொரு உதாரணம், வயசான அப்பா அம்மாவை பாத்துக்கிறது நம்ம கடமை. அதே நேரம் நம்ம வேலையில முன்னேறுவதும் நம்ம கடமை. சில சமயம் ரெண்டுக்கும் நேரம் ஒதுக்க கஷ்டமா இருக்கும்.
ஆமா, இந்த பேலன்ஸ் பண்றது தான் பெரிய சவால்.
அப்போ ஒரு சமநிலையை உருவாக்குறது தான் தர்மம். எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்ன ஒதுக்குறது அதர்மம். ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சரியா செய்யறது தான் தர்மம்.
நம்ம எடுக்கிற முடிவுகள்லயும் இருக்கு. சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காம இருப்பதுன்னு. இன்னைக்கு சோஷியல் மீடியா காலத்துல இது ரொம்பவே முக்கியம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்றது ரொம்ப சுலபம். ஆனா அந்த கருத்து அடுத்தவங்களை எப்படி பாதிக்கும்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம பேசுறது, அது அதர்மம். தேவையில்லாம காயப்படுத்துற வார்த்தைகள், வதந்திகள், இதெல்லாம் நம்ம சாதாரணமா செய்யற அதர்ம செயல்கள். நம்ம வார்த்தைகளுக்கு நம்ம பொறுப்பேத்துக்கிறது ஒரு பெரிய தர்மம்.
நீங்க சொல்றத கேட்கும்போது தர்மம்னா ஏதோ பெரிய தியாகம் பண்றதில்ல, அது ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வு நிலை மாதிரி தோணுது. ஒவ்வொரு தடவையும் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இது சரியா, இது என் கடமையா, இதனால யாருக்கும் கெடுதல் இல்லையேன்னு ஒரு கணம் யோசிக்கிறது தான் முதல் படி இல்லையா?
அதுதான் அதோட சாராம்சமே. அந்த ஒரு சின்ன சிந்தனை வந்துட்டாலே போதும், நீங்க தர்மத்தோட பாதையில நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னு வைங்க, உங்களால பெருசா ஒண்ணு செய்ய முடியாம இருக்கலாம். ஆனா மனசளவுல அதை ஆதரிக்காம இது தப்பு அப்படின்னு உங்க மனசாட்சிக்கு சொல்றது கூட தர்மம்தான்.
ஆக இந்த உரையாடல் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, தர்மங்கிறது ஒரு கருப்பு வெள்ளை விஷயம் கிடையாது. ஒவ்வொரு சூழல்லையும் எது உயர்ந்த தர்மம்னு நம்ம அறிவையும் மனசாட்சியும் வச்சு நாம தான் முடிவு பண்ணணும். krishna அர்ஜுனனுக்கு வழிகாட்டி தான், அவருக்காக ஒரு முடிவு எடுக்கல.
அருமையா சொன்னீங்க. krishna ஒரு வழிகாட்டி மட்டும்தான். முடிவெடுத்து வில்லை ஏந்தி சண்டை போட வேண்டியது அர்ஜுனன் தான். அது மாதிரிதான் கீதை நமக்கு ஒரு வழிகாட்டி. நம்ம வாழ்க்கை போர்க்களத்துல நம்ம தர்ம சங்கடங்களை நாம தான் எதிர்கொள்ளணும்.
இந்த ஆழமான உரையாடல் தர்மத்தை பத்தி ஒரு புது பார்வையை உங்களுக்கு கொடுத்திருக்கும் நம்புறேன். தர்மம்னா விதிகளை மட்டும் ஃபாலோ பண்றதில்ல, அது நம்ம மனசாட்சியோட குரலை கேட்டு நம்ம கடமைகளை உணர்ந்து சரியானதை செய்யறது.
இறுதியா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தர்மத்தை புரிந்து நடந்தால் வாழ்க்கை தானாக உயர்ந்துவிடும். நம்ம உள்ளம் நமக்கு வழிகாட்டும். அதுதான் உண்மையான தர்மம். அது நம்மள ஒருபோதும் கைவிடாது.
ரொம்ப அருமை. இந்த உரையாடல் முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க உள்மனம் உங்களுக்கு வழிகாட்டும் அந்த ஒரு சின்ன தர்ம செயல் எதுவா இருக்கும்? அது ஒரு நேர்மையான வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன உதவியா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன சரியான அடியிலிருந்து உங்க தர்ம பயணத்தை தொடங்குங்கள்.